ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்கள் வந்து சில தகவல்களை வந்து கேட்டாங்க. அந்த தகவல்களுக்கு நம்ம சில தெளிவான விளக்கங்கள் வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் நாங்கள் ஒரு நிறுவனத்தில் வந்து தொடர்ந்து வந்து 3 வருடங்களுக்கு மேலே வந்து பணிபுரிகிறோம். எங்களுக்கு வந்து சம்பளங்கள் வந்து உயர்வு வந்து வழங்கவே மாட்டேன்றாங்க. இதுக்கு எங்கே புகார் அளிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது சம்பள உயர்வு வந்து கண்டிப்பாக ஒரு வெளிநாட்டு தொழிலாளருக்கு வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கட்டாயம் நிபந்தனை அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்கள் நிறுவனம் வந்து சம்பள உயர்வு பண்ணாங்கன்னா உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து சம்பள உயர்வு வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால் நீங்கள் அந்த நிறுவனத்திலே வந்து கண்டினியூ பண்ணலாம். விருப்பம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அந்த நிறுவனத்திடமிருந்து எக்ஸிட் வாங்கிட்டு, அதாவது திரும்ப வந்து புதிய விசாவில் வேற ஒரு நிறுவனத்துக்கு வரலாம். இல்லைன்னா சவுதியில் இருந்து கொண்டே நீங்கள் வேறு கம்பெனியில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி அங்கே செலக்ட் ஆகி அப்படி வந்து வேலை மாற்றம் கூட இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். அதாவது ஒரு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வந்து அதாவது உயர்த்தணும் வருட வருடம் அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஒரு நிபந்தனையும் வந்து சொல்லலை. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு சர்வீஸ் மணி வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது வந்து எதை பொறுத்து இருக்குன்னா உங்களுடைய பேசிக் சம்பளம். அதாவது இப்போ 2000 ரியல் பேசிக்னால் அந்த 2000 ரியல் பேசிக்கை பொறுத்து தான் உங்களுக்கு சர்வீஸ் மணி வந்து இருக்கும். அதாவது குறைந்தது ஒரு 5 வருடத்துக்கு மேலேயாவது நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா நல்ல சர்வீஸ் மணி கிடைக்கும். ஆனால் நீங்கள் 2 வருஷம் வந்து பணிபுரிந்தாலே உங்களுக்கு வந்து சர்வீஸ் மணி வந்து கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ வீட்டு பணியாளர்கள், அதாவது டொமஸ்டிக் ஒர்க்கராக வந்து நாங்கள் பணிபுரிகிறோம், டிரைவராக பணிபுரிகிறோம், வீட்டு பணிப்பெண்களாக பணிபுரிகிறோம். ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு நல்லா சர்வீஸ் மணி வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஏற்கனவே சவுதி அரசாங்கம் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. வீட்டு பணியாளர்களுக்கும் வாரத்தில் வந்து ஒரு நாள் வந்து விடுமுறை, அதே மாதிரி மற்ற சலுகைகள், அந்த ஓய்வூதியமாக இருக்கட்டும், அதாவது சர்வீஸ் மணி இப்போ 5 வருஷம் 6 வருஷம் பணிபுரிந்துட்டு போகும்பொழுது அவங்களுக்கு ஒரு சர்வீஸ் மணி வந்து கொடுக்கணும். அதாவது பல்வேறு வகைகள் சேவைகள் வந்து இப்போ கம்பெனியில் வழங்கப்படும் தொழிலாளர்களுக்கு அதாவது இணையாகவே வீட்டு பணியாளர்களுக்கும் வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருந்தாங்க, ஒரு அறிவிப்பு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து சில இடங்களில் வந்து கிடைக்கிது, சில இடங்களில் வந்து சர்வீஸ் மணி கிடைக்காம கூட இருக்குது. அதாவது இது வந்து எப்படின்னா நீங்கள் அந்தந்த வீடை பொறுத்து, இப்போ நல்ல வீடாக இருக்கலாம், அந்த நல்ல ஸ்பான்சராக வந்து இருக்கும்பொழுது ஸோ உங்களுக்கு வந்து கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆங்காங்கே நம்ம சில செய்திகள்லாம் வந்து பார்க்குறோம். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷம் பணிபுரிந்து அவங்கள சென்டாப் பார்ட்டிலாம் வந்து பண்ணுறாங்க, நிறைய பரிசுகள்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதாவது சில அமௌண்ட் ஒரு குறிப்பிட்ட தகுந்த அமௌண்ட்லாம் கொடுத்து அவங்கள வந்து ஊருக்கு வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. சில வீடுகளில் நல்ல வீடுகளை பொறுத்து வந்து அந்த சர்வீஸ் மணியாக இருக்கட்டும் அதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு கிடைச்சதா, இல்லை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்கா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா சவுதி அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருந்தாங்க, அதாவது வீட்டு பணியாளர்களுக்கும் மற்றவர்களுக்கு இணையாக அதாவது ஒரு நாள் வாரத்தில் விடுமுறை வந்து கொடுக்கணும், அதே மாதிரி சர்வீஸ் மணியெல்லாம் வந்து வழங்கணும் அப்படின்றதுக்கான சட்டம் வந்து முன்மொழியப்படும் அப்படின்ற மாதிரி விரைவில் வந்து அமல்படுத்தப்படும் மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அடுத்து அது சம்மந்தமாக எந்த ஒரு அறிவிப்பும் வந்து அவங்க தெளிவாக வந்து விளக்கம் வந்து இன்னும் வந்து கொடுக்கல. ஸோ அதுக்கு மேலே ஏதாவது அப்டேட் வந்தால் நான் கண்டிப்பாக வந்து பதிவு வந்து செய்கிறேன்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்பெனியில் வந்து நீங்கள் வந்து பணிபுரியுறீங்க அப்படின்னா தயவுசெய்து கம்பெனியில் பணிபுரிந்தாலும் சரி, ஸ்பான்சர்ட்டை வந்து பணிபுரிந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து வேலை செய்கிற இடம் வந்து பிடிக்கலை, இல்லை சம்பளம் ஒழுங்காக கொடுக்கல, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நிறுவனத்தை விட்டு விலகி வேறு இடத்துக்கு செல்லாதீங்க. எக்ஸிட் வாங்கிட்டு, அதாவது எக்ஸிட் கொடுக்கலனாலும் இப்போ இந்தியராக இருந்தீங்கன்னா இந்திய தூதரகத்தின் மூலமாகவாது எக்ஸிட் வாங்கிட்டு நீங்கள் ஊருக்கு போகிறது தான் நல்லது. புதிய விசாவில் வந்து வேறு ஒரு நிறுவனம் வேறு ஒரு ஸ்பான்சர்கிட்ட வந்து வர்றது தான் சிறப்பு. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து இந்த மாதிரி குரூப் ஸ்டேட்டஸ் ஆகி நிறையா சிக்கல்களில் வந்து தவிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி செயல்களில் யாரும் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு தகவலுக்காக தான் இந்த பதிவு வந்து சொல்ல விரும்புகிறேன். அடுத்ததாக சவுதி அரேபியா தரப்புல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹஜ் யாத்திரைகளுக்கு வந்து சரியான நேரத்தில் வந்து உணவு வழங்குவது சேவை வழங்குனருடைய தான் அவருடைய பொறுப்பு தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியாக வந்து அப்படி உணவு முறை வழங்கலைன்னா அது கூட ஒரு விதிமுறை மீறல்கள், இதற்கு அபராதம் வந்து செலுத்த வேண்டும், ஹஜ் யாத்திரைகளுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்து சவுதி அரேபியாவில் ரீசெண்டாக தென்மேற்கு பகுதியில் ஒரு வீடு ஒன்று தீப்பிடித்திருந்ததில் 4 குழந்தைகள் வந்து உயிரிழந்த சம்பவம் வந்து மிகவும் வந்து ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியது அப்படின்ற ஒரு தகவல் தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து இப்போ நீங்கள் இந்தியா பயணம் வந்து செய்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ தங்கம் வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சில நண்பர்கள் வந்து கேட்குறாங்க. நீங்கள் தங்கம் வாங்கிட்டு போகிறவங்க தயவுசெய்து அதாவது தங்க கட்டியாவோ தங்க காயினாவோ அந்த மாதிரி வாங்கிட்டு போகாமல் செயின் ரிங்கு டைப்பில் ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்திய விமான நிலையத்தில் எதுவும் வந்து பிரச்சனை வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ஹேண்ட் லக்கேஜில் வந்து நீங்கள் கொண்டு போங்க. பெரிய லக்கேஜெல்லாம் தங்கத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து செல்லாதீங்க. மறைத்து வைக்கும் நோக்கில் தங்கத்தை வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. அதே மாதிரி விமான நிலையங்களில் அறிமுகம் இல்லாத நபர்கள் வந்து ஏதாவது தங்கம் செயின் கொடுத்து எடுத்துகிட்டு போங்கன்னா தயவுசெய்து வாங்கிட்டு போகாதீங்க.